அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை சக்தி வாய்ந்த ரகசிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், காரிய தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரத்துல ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய நாள் ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த ஆடி மாதத்துல பல சிறப்புகள் நம்மளுக்கு இருக்குது. பொதுவாக ஆடி மாதம் முழுவதும் அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்னு இந்த ஆடி கிருத்திகை அப்படின்னு இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அத்தனை விசேஷங்கள் இருக்கிறது. அதுல இன்றைய நாள் ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை நாம என்ன வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு பிரதோஷத்தோடு வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல கடன் தீர்க்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக கடன் அடைக்கத்தான் வேண்டுமே தவிர கடன் வாங்கக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில கடனை வந்து திருப்பி கொடுக்கலாம், ஆனா கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இந்த செவ்வாய்க்கிழமை இன்னுமுமே நம்மளுக்கு விசேஷம். ஏன்னா ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தோட நம்மளுக்கு வருது, தேய்பிறை பிரதோஷம். அப்ப இந்த நாள்ல நீங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன்ல ஒரு பகுதியை நீங்க திருப்பி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன் மளமளமளவென அந்த கடன் வந்து திருப்பி நீங்க அடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கண்டிப்பா இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில ஒரு 10,000 ரூபாய் பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஒரு 500 ரூபாய் தான் என்னால் கொடுக்க முடியும், ஒரு 1000 ரூபாய் தான் கொடுக்க முடியும்னா அவங்கள கூப்பிட்டு, அம்மா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நான் காசு கொடுக்கணும், இன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதாம்மா, நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுக்குறேன், ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன், நீங்கள் அதை வச்சுக்கோங்க, மீதி பணத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லி கொடுங்க. என்னம்மா 10,000 ரூபாய் தரணும், வெறும் 1000 ரூபாய் தர, 500 ரூபாய் தர அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, என்னால் இப்போ இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷன்றதுனால என் கையில் இவ்வளோதான் இருந்தது, நான் கொடுத்துட்டேன், முழு பணத்தையும் நான் சீக்கிரமாகவே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக அந்த கடன் வந்து இப்போ ரொம்ப நாளாக நீங்கள் வந்து வட்டி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. நான் வந்து வருஷ கணக்காகவே வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் என்னால் அசலை வந்து கொடுக்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட இந்த வழியை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. அந்த கடன் சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து திருப்பி கட்டிட முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆடி செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு முதல் செவ்வாய்க்கிழமையாக வருகிறது. அதுலேயும் நம்மளுக்கு இந்த பிரதோஷமும் வருது. அப்போ மாலை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் வீடுகளில் ஏற்றுங்க. ரொம்ப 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 விசேஷம். நிறைய செல்வந்தர்கள், பல சூட்சமங்களை அவங்க வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல இந்த ஒரு தீப வழிபாட்டையும் வந்து அவங்க வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படி ஒரு தீபம் தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த தீபத்தை மாலை நேரத்துல ஏத்த வேண்டும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சுவாமி திருவுருவ படங்களுக்கு அனைத்தையும் சுத்தம் பண்ணி நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு அம்பாளுக்கெல்லாம் சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செவ்வரளி பூ பொதுவாக நம்ம செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்வோம். இன்றைய நாள் பிரதோஷமும் நம்மளுக்கு இருக்குது. அப்ப பிரதோஷ வழிபாடும் நாம செய்வோம். இது ரெண்டையுமே ஒன்றாகவே நம்ம வீட்டுல ரொம்ப எளிமையா செய்யலாம். சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரதோஷ நேரத்துல நீங்க வழிபாடுகள் வந்து செய்யணும். அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. இல்லம்மா எங்களுக்கு வந்து குடும்பஸ்தரா இருக்கக்கூடிய திருவுருவப்படம் தான் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல வாசனை நிறைந்த மலர்கள், வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தீபம் வந்து நீங்க ஏற்றக்கூடிய காமாட்சி தீபம் நீங்க எப்பவுமே பூஜை அறையில ஏத்துவீங்க அப்படின்னா அந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. அது கூடவே சேர்த்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தையும் ஏத்திக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துட்டு அதுல வந்து மஞ்சள் தூள், இதுல நீங்க திருமஞ்சள் பரப்பிக்கலாம். இல்ல மஞ்சள் தூளே வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் தான் நம்மளுக்கு தேவை. அந்த மஞ்சள் தூளை வந்து நீங்க அதுல வந்து பரப்பிக்கோங்க. அதற்கு நடுவுல ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதுல வந்து நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. இந்த தீபம் கிழக்கு நோக்கி இல்லைன்னா வடக்கு நோக்கி தான் எரியணும். அதனால அதற்கு தகுந்த மாதிரி நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த தீபம் வந்து குறைந்தது 1 மணி நேரம் உங்களுடைய பூஜை அறையில எரியணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க எண்ணெய்கள் வந்து ஊத்திக்கோங்க. நீங்க கொஞ்சம் இருக்கும்போதே மறுபடியும் கூட எண்ணெய் ஊத்திக்கலாம். 1 மணி நேரம் எரியிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அடுத்தது வந்து அந்த தீபத்தை வந்து நீங்க குளிர வச்சிருங்க. குளிர வச்சுட்டு அதை வந்து அதை அப்படியேவும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல அந்த தீபத்தை ஏத்துறீங்க அப்படின்னா அதை குளிர வச்சதுக்கு அப்புறம் நீங்க மறுநாள் புதன்கிழமை அந்த மஞ்சள் தூளை எடுத்து பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க குளிக்கிறதுக்கு வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்புறம் வீடு நம்ம எல்லாம் வீடெல்லாம் துடைப்போம் இல்லைங்களா, அதுக்குமே நீங்க அந்த மஞ்சள் தூளை போட்டு உங்க வீடுகளை எல்லாம் தொடச்சி விடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் எடுத்து காரிய தடைகளை நீக்கி நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணுவாங்க, அதுல எதாவது தடைகள் வந்து ஏற்படலாம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரகசிய ஒரு தீப வழிபாடு தான். இத பல தொழிலதிபர்கள் ரகசியமாக செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்க செய்யலாமா அப்படின்னா, நாங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு சுவாமி படங்கள் வச்சிருக்கிறீங்கன்னா அங்க மாலை 6 மணிக்கு மேல அந்த தீபத்தை ஏத்திட்டு நீங்க வந்து 1 மணி நேரம் ஏத்தி எரிய விட்டு குளிர வச்சுட்டு அந்த மஞ்சள் தூளை வந்து நீங்க அந்த கடைகள்லாம் துடைப்பீங்க இல்லைங்களா, அப்ப அந்த மஞ்சள் தூளை போட்டு துடைங்க. கண்டிப்பா தொழிற் தடைகள் வந்து நீங்கும். இந்த ரகசிய தீப வழிபாட்டை வந்து இந்த ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். நம்ம ஒரு காரியம் செய்யணும்னு நினைப்போம், அதுல 1008 பிரச்சனைகளும் தடைகளும் வரும். அதை தாண்டி அந்த பிரச்சனைகளை நாம சமாளிச்சு அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளார அப்பா போதும் போதும் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்படி நம்ம என்ன முயற்சிகள் செய்தாலும் அதுல தடைகள் இல்லாமல் வெற்றி காண்பதற்கு பல செல்வந்தர்களும் தொழிலதிபர்களும் இந்த ரகசிய வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றாங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த ஒரு தீபத்தை வந்து ஏத்தி பாருங்க. இதுல நீங்க புதுசா எதுவுமே செலவு பண்ணி வாங்கக்கூடிய பொருட்கள் கிடையாது. ஆல்ரெடி நம்ம வீட்டுல மஞ்சள் தூள் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு 10 ரூபாயில இருந்து 15 ரூபாய்க்குள்ளதான் பாக்கெட்டே விற்கும். அதை நீங்க வாங்கிட்டு வந்து ஒரு மண் அகல் விளக்கு ஏத்துறதுல எந்த ஒரு பொருள் விரயமோ நேர விரயமோ உங்களுக்கு ஆக போறது கிடையாது. இதை வந்து நீங்க மாலை 6 மணிக்கு மேல இந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்தி வழிபாடு செய்யுங்க. நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. பால் பாயாசம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு பிரதோஷமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய நாளாகவும் ஆடி முதல் செவ்வாய் அப்படிங்கிறதுனால அம்பிகைக்குரிய நாளாகவும் இது இருக்குது. பொதுவாக எல்லா தெய்வங்களுக்கும் சர்க்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அப்ப அப்படி இந்த சர்க்கரை பொங்கலை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு இந்த வழிபாட்டை மாலை நேரத்துல செய்து பாருங்கள். ஒரு முறை செய்தாலே உங்களுக்கு அதனுடைய பலன் ரொம்ப அதிகமா இருக்கும். கண்டிப்பா இத செவ்வாய்க்கிழமை அன்று செஞ்சு பாருங்க. மாலை நேரத்துல எங்களால முடியாதுமா, நாங்க ரொம்ப லேட்டா வருவோம் அப்படிங்கிறவங்க செவ்வாய் ஹோரை நேரத்துல கூட நீங்க இந்த தீப வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இரவு நேரத்துல வரக்கூடிய அந்த 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்திலையும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.